Gardening_Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து aptenia அப்படின்னு சொல்லக்கூடிய baby sun rose இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்குலண்ட். இதனுடைய நேட்டிவ் பார்த்திங்கன்னா சதர்ன் ஆஃப்ரிக்கா. ஸோ succulents வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். எல்லா சக்குலன்ஸுமே வந்து இன்டோர்ஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சிலது வந்து ஷேட் டாலரேட் பண்ணும், சிலதுக்கு இன்டைரக்ட் பிரைட் சன்லைட் தேவைப்படும், சிலது வந்து ஃபுல் சன்லேயே டாலரேட் ஆகும். அந்த ஃபுல் சன்னில் இருக்கக்கூடிய ஒரு சக்குலண்ட் அப்படின்னா நம்ம ஆப்டீனியாவை ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு செடி தான். இதனுடைய பூக்கள் வந்து நீங்கள் தொடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னுடைய அப்பா வந்து எனக்கு இது ஒரு 5th ஸ்டாண்டர்டில் வந்து எனக்காக கொண்டு வந்தார். ஸோ இந்த செடிகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த பூக்கள் வந்து காம்பு இல்லாமல் செடியோட ஒரு பட்டன் மாதிரி ஒட்டிட்டு பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக நான் அதை தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் அந்த பூவில். அதை வந்து இன்றைக்கும் என்னால் அந்த ஃபீலிங்கை ஃபீல் பண்ண முடியுது. ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லலாம் அந்த செடி எனக்கு. ஸோ நீங்களும் வந்து அந்த செடிகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடிகளுக்கு வந்து சூரிய வெளிச்சமும் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் நம்ம பார்த்துடலாம். சூரிய வெளிச்சம் வந்து நேரடி சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் இதில் பூக்கள் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிக்கும். நம்ம கிளைமேட்டுக்குமே நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். பட் இப்போ வந்து வெயிலினுடைய தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால செடிகளோட செடிகளாக நீங்கள் வைக்கும்போது பெருசாக தெரிஞ்சுக்காது. இந்த தொட்டி மட்டும் தனியாக இருக்கிற மாதிரியான இடங்களில் வைக்கும்போது க்ரோத் வந்து எஃபெக்ட் ஆகும். மத்தியானம் அந்த ரொம்ப சூடாக இருக்கிற வெயில் காலங்களில் சொல்கிறேன், க்ரோத் வந்து எஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இலைகள்லாம் வந்து ஒரு மாதிரி சுருங்கிட்டு அப்படியே நீளமாக வளர ஆரம்பிச்சிரும் அந்த ஸ்டெம் வந்துட்டு. ஸோ க்ரோத் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷேடில் மத்தியான நேரம் மட்டும் நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வளர்த்திக்கலாம். இது போக எனக்கு நேரடி சூரிய வெளிச்சம்லாம் படுற மாதிரி இடம் இல்லை, பால்கனி மாதிரியான ஏரியாஸ் தான் இருக்குது அப்படின்னா ஒரு இன்டைரக்ட் பிரைட் சன்லைட் கிடைக்கக்கூடிய இடங்கள் இருந்ததுனாலும் இந்த செடிகளை வளர்த்தலாம். பட் ஷேடில் வந்து இந்த செடி கண்டிப்பாக வளராது. இன்டைரக்ட் பிரைட் சன்லைட் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் வளர்த்தும் போது பூக்கள் வந்து கொடுக்காது. ஆனால் இலைகள் பார்க்குறதுக்கு வந்து இலைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக வச்சுட்டு நல்ல ஒரு ஃப்ளஷியாக நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரில் நல்லா ஷைனிங்காக வந்து வளரும். பார்க்கவே புஷ்ஷியாக சூப்பராக இருக்கும் பிளான்ட்ஸ் பார்க்குறதுக்கு. நீங்கள் இது ஒரு ஃபோயிலேஜ் பிளான்ட்டாகவும் வந்து வளர்த்தலாம். வெறும் இலைகளுக்காக செடிகள் வளர்த்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வளர்த்திக்கலாம். பட் பூக்கள் வந்து எடுக்காது. கண்டிப்பாக பூக்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் தான் இந்த செடிகளை வளர்க்கணும். அடுத்தது நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது தண்ணீர். தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீசனில் பெருசாக பிரச்சனை வராது. Because சீக்கிரமாக நம்ம கொடுக்குற தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிரும். மழைக்காலங்களில் பார்க்கும்போது ஈரப்பதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் வந்து அந்த மண் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா தண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். பனிக்காலங்கள்லையும் அதே மாதிரி தான், ஈரப்பதம் இருக்கும்போது தண்ணி கொடுக்காதீங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமாவே நீங்கள் தண்ணி கொடுத்துக்கலாம்.
ஏன்னா இந்த செடிகள் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வந்து ஃபுல்லாக சாயில் வந்து ட்ரை ஆனால் கூட இந்த செடிகள்னால தாக்கு பிடிச்சி வளர முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா சாயில்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி கொடுக்குறது வந்து ரூட் ராட் அந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வராமல் ப்ரிவென்ட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து கொஞ்சம் அழுகி இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது இல்லையா, அதில் இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி அழுகல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே நோட் பண்ணணும், அந்த தண்டில் ஃபுல்லாக அழுகல் இருக்கான்னு சொல்லிட்டு. தண்டு ஃபுல்லாக அழுகிட்டு வருதுன்னா டக்குன்னு அந்த மேலே கொஞ்சம் பார்ட் க்ரீனிஷாக இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி நீங்கள் வேறு ஒரு செடியை ப்ரொபகேட் பண்ணிக்கலாம். ஸோ இதனால தான் வந்து சொல்கிறது, கொஞ்சம் மழைக்காலங்கள்லேயும் சரி தண்ணி ஊற்றும் போதும் சரி கொஞ்சம் பார்த்து நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் இதுக்கு பண்ணும்போது. தண்டு ஃபுல்லாக அழுகுச்சுன்னா எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும். அப்படியே கீழே ஃபுல்லாக காஞ்சிட்டு வந்துட்டு மேலே வந்து க்ரீனிஷாக இருக்கா. ஸோ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சா கூட சில டைம் வந்து propagation வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக காமிக்கிறேன்னா புதுசாக வளர்த்துறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து propagation பார்க்கலாம். propagation வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் மூலியமாகவும் பண்ணலாம், ஸ்டெம் கட்டிங்ஸ் மூலியமாகவும் பண்ணலாம். இன்றைக்கு வரைக்கும் நான் ப்ரிஃபர் பண்ண மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம் கட்டிங்ஸ். Because நான் இத்தனை வருஷம் வளர்த்திட்டுருக்கேன், பட் இன்றைக்கு வரைக்கும் நான் சீட்ஸ் ஃபார்ம் ஆனதை பார்த்தது கிடையாது. எனக்கு ஆகலை, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சீட்ஸ் ஃபார்ம் ஆகி நான் கவனிக்காமல் விட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இன்றைக்கு வரைக்கும் நான் ஸ்டெம் கட்டிங்ஸ் தான் வச்சு ப்ரொபகேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் இந்த செடியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி வந்து சும்மா கட் பண்ணி தூக்கி வீசினதுலேருந்து வந்த ஒரு செடி தான். இதுதான் ஒரிஜினல் மதர் பிளான்ட். இதில் பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் கொஞ்சம் வெளிரி போய் நல்லா நீளமாக ஒரு மாதிரி லெகியாக அந்த ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. அந்த பார்ட் வந்து பத்தலை. இப்போ நம்ம ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா, அதாவது நல்லா ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து புஷ்ஷியாக வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி நான் தூக்கி போட்ட செடி தான் அது. சேஞ்சிங் rose இருக்கிற தொட்டியில் சும்மா போட்டு வச்சேன், யாராவது கேட்டால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நானும் மறந்துட்டேன் அதை. ஒவ்வொரு பீரியட் வந்து பார்த்தா அது வாட்டிக்கு அதுவே வந்து ஊனி அதுவே வந்து அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தூக்கி போட்ட செடி இவ்வளோ தூரம் ப்ரொபகேட் ஆகி வருமா அப்படிங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன். மண்கலவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மற்ற செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய அதே மண்கலவை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். கொக்கோ பீட் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளுக்கு ஃபர்டிலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படாது. உரங்கள் வந்து ரொம்ப அடிக்கடி கொடுக்கணும், ஹெவியாக ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற தொந்தரவெல்லாம் கிடையாது. நீங்கள் உரமே போடலைனாலும் பூக்கள் வந்து எடுத்துகிட்டே தான் இருக்கும். அப்பப்போ செடியினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் எப்சம் சால்ட்டோ இல்லை organic fertilisers ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்துட்டு வரலாம்.
ஹேங்கிங் பேஸ்கெட்டுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு செடின்னு சொல்லலாம். நல்லா நீளமாக வளர்ந்து தொங்கும்போது பூக்கள்லாம் அங்கங்கே வச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலர்ஸில் வைக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கிரவுண்ட் கவராகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ராக் கார்டன் அந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம். நல்லா வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. எதுவுமே பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னா என்ன மாதிரி நீங்கள் தொட்டிலையும் வச்சு வளர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த பூக்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸும் சரி தேனீக்களும் சரி நல்லாவே அட்ராக்ட் ஆகும். ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா மாவு பூச்சி தான். மாவு பூச்சிக்கு இந்த செடினா அவ்வளோ இஷ்டம். இந்த இலையெல்லாம் எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் இருக்கும். நமக்கு டக்குன்னு பார்த்தா தெரியாது. ஸோ அப்பப்போ நம்ம மாவு பூச்சி இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்டர்வெல்ல நம்ம organic pesticides வந்து கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம தவிர்க்கலாம், இல்லை ப்ரஷ் பண்ணி விடலாம். நீங்கள் பார்க்கும்போது இப்போ மழைக்கு வந்து மொத்தமாக மாவு பூச்சி வந்து சுத்தமாக போயிருச்சு. செடி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் இந்த மாதிரி உங்கள் அப்பா கொடுத்த செடி, இல்லை உங்கள் அப்பா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்த ஒரு செடி ஏதாவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு செடிகளை பற்றி சொல்லிக் கொடுக்குறீங்க, என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு செடி புதுசாக வச்சுருக்கீங்களா, இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயம் புதுசாக கற்றுட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.